அன்புள்ள சகோதரர்களை பாருங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொன்னார்கள் யார் மூன்று வாரங்கள் ஜும்மாவை விட்டு விடுகிறாரோ வேண்டுமென்று நியாயமான காரணங்கள் இல்லாமல் எந்த விதமான மார்க்க அனுமதியும் இல்லாமல் மூன்று ஜும்மாக்களை அவர் கேட்பதை விட்டு என்ன செய்கிறாரு வேண்டுமென்று தவிர்த்து விடுகிறார் அப்படி நடந்தால் தப அல்லாஹு அலா கல்பிஹி அல்லாஹு தாலா அவரது இதயத்திலே முத்திரை குத்தி விடுகிறான் என ரசூலுல்லாய் சல்லா அலுவலி செல்லம் சொல்கிறார்கள் முத்திரை குத்தி விடுகிறான்டா அர்த்தம் என்ன தெரியுமா அதுக்கு பின்னால் அதில் என்ன செய்யாது எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படாது அதான் லாஸ்ட் அதனுடைய அதனுடைய லாஸ்ட் நிலை அதுதான் எது கடைசியாக இருந்து அதுதான் இதுக்கு பிறகு குறைஞ்சி கொண்டு போகின்ற ஒரு மனநிலை தான் என்ன செய்யும் ஏற்படும் என்று ரசூலுல்லாய் சல்லா அலுவலம் சொல்கிறேன் எதன் காரணமாக சொன்னார்கள் உலகத்திலேயே உள்ளம் மாறுவதற்கும் உள்ளம் செயல்படுவதற்கும் உரிய முதல் ஊடகமே காது கொடுக்கிறது முதல் முதல் ஊடகமே அது காது கொடுக்கிறது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் முதல் ஊடகமே ஒரு செய்தி வந்து நமது காது கொடுப்பது இந்த செய்தி ஒரு இடத்துல வந்து நம்ம காது அதை காது கொடுத்து கேட்பதற்குரிய வாய்ப்பே நம்மளுக்கு இல்லாமல் போச்சுன்னு காது கொடுத்து கேட்பதற்குரிய வாய்ப்பே நம்மளுக்கு இல்லாமல் போச்சுன்னு வைங்க அப்போ உள்ளம் செயல்படுவதற்குரிய வாய்ப்பு இல்லை இப்போ அல்லாஹு தாலா குருவானிலே சொல்லுகிறான் எப்படி அதாவது அலி மல்லா ஹுஃபிஹிம் ஹைரன் ல அஸ்மா ஆகும் அவர்களில் நலவிருக்கிறது என்பதை அல்லாஹ் அறிந்திருந்தால் அவர்களை கேட்க வைத்திருப்பான் அல்லாஹு தாலா அவர்களை கேட்க வைத்திருப்பான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான் அதே போல மோமின்கள் யார் அல்லதீனல் கவுல வார்த்தைகளை கேட்டு பயத்தபி உன அஹ்சனா அது நல்லதை பின்பற்றுவார்கள் அப்போ கேட்பது மரமையினால் என்ன சொல்லுவாங்க லவ் குன்னா நஸ்மா அவுனா அகி நாங்கள் கேட்கக்கூடியவர்களாகவும் விளங்கக்கூடியவர்களாகவும் இருந்தால் மா குன்னாஃபியா சாபி சாயிர் நரகவாதிகளாக நாங்கள் ஆகியிருக்க மாட்டோம் இதெல்லாம் சொல்கிறாங்களே அப்போ கேட்டல் தான் முதல் ஊடகம் உள்ளம் அசைவதற்கான நம்ம கேட்டல் என்பதை இஸ்லாமிய அடிப்படையில் எங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது இல்லை ஜும்மாவில் இந்த மூன்றை ஒருவர் விடுகிறார் என்றால் தப அல்லாஹூ அலா கல்வி ஹதம் அல்லாஹூ அலா கல்வி இதயத்திலே அல்லாஹூ தாலா முத்திரை குத்தி விடுகிறான் என்று ரசூலுல்லா இஸ்லா அல்லாம் சொன்னார்கள் அதாவது இறைவன் முத்திரை குத்துவதற்குரிய அதிகாரத்தை எடுத்துட்டான் ஆனால் இறை விரும்ப விரும்பினால் முன்னூறு ஜும்மாக்களையும் ஒருவனுக்கு சந்தர்ப்பமாக என்ன செய்யலாம் கொடுக்கலாம் ஆனால் மூன்று இறைவனுடைய உரிமை அந்த இடத்துல என்ன செஞ்சிடும் மக்களுக்கு வழங்கினருந்து மூன்று ஜும்மாக்களுக்கு பின்னால் என்ன இறைவன் நினைத்தால் முத்திரை குத்துவிடக்கூடிய நிலைமைக்கு அவன் என்ன செஞ்சு விடுகிறான் மாறி விடுகிறான் என ரசூலுல்லாய் சல்லாஹ் அலி வசல்ல அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரர்களே எப்பொழுதும் எமது உள்ளம் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நாம் மாறினோமோ இல்லையோ நல்லதை கேட்கக்கூடிய நிலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் எப்படி நாங்கள் மாறுகிறோமோ இல்லையோ எந்த கட்டத்துக்கு நாம் போனோமோ இல்லையோ நல்லதை கேட்கக்கூடிய நிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் நல்லதை கேட்காமல் தவிர்த்து நாம் தான் மாறுகிறோம் இல்லை நல்ல நிலையை அடைகிறோம் இல்லை நல்லதை செய்கிறோம் இல்லை கெட்டதை தவிர்க்கிறோம் இல்லை என்ற யோசனை மூலம் நல்லதை கேட்பதை தவிர்த்தால் கேட்போம் சாதாரணமாக பிரயோஜனம் அளிக்காது அல்லது கெட்டதை என்ன செய்வோம் நம்ம கேட்க ஆரம்பிப்போம் அப்ப உள்ளத்தை நாங்களே இறக்கச் செய்கிறோம் என்பது அர்த்தம் எனவே அன்புள்ள சகோதரர்களை எப்பொழுதும் நல்லதை கேட்கக்கூடிய இடத்திலே நாம் இருக்க வேண்டும் நாம் பார்க்கிறோம் ஒரு மஜிலு சிலை ஒரு மனிதர் வந்து அமர்ந்திருக்கிறார் அல்லாஹ் இடத்துல இந்த மஜிலிசை பற்றி மலக்குமார்கள் சொல்கிறார்கள் நான் அவர்கள் அனைவரையும் மன்னித்து விட்டேன் அல்லாஹு தாலா சொல்கிறான் அப்பொழுது அந்த மலக்கு சொல்கிறார் இன்ன பியும் புலான அந்த மஜிலிஸில் ஒருவர் இருக்கிறார் அவர் மஜிலிஸுக்கு வந்ததே அந்த மஜிலிஸுக்காக அல்ல ஒரு தேவைக்காக அவர் என்ன செய்தார் வந்தார் அப்போ அல்லாஹு தாலா என்ன சொன்னார் ஹுமுல் ஜலீஸ் லா எஸ் அதாவது ஹும் அதாவது அவர்களோடு அமர்கின்றவர்கள் அவர்களோடு லா எஸ்கா பிஹிம் ஜலீஸ் அவர்களோடு இருக்கின்றவர்கள் கெட்டு போக மாட்டார்கள் அவங்களோட வந்து அமர்ந்ததால் அவரது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன என்று அல்லாஹூத்தாலா சொல்றான் எதுக்கு வந்தது வேறொரு விஷயத்துக்கு வந்தாரு ஆனால் எந்த மத்ரிசுல உட்கார்ந்தாரு நல்ல மத்ரிசுல அவ கேட்கக்கூடிய ஒரு இடத்துல அவர் உட்கார்ந்ததனால் அவரது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன என்று என்ன செய்கிறான் வெறுமனே முஜாலசத்துல் அதாவது அஹியார் நல்லவர்களோடு உட்கார்ந்ததன் காரணமாக மன்னிக்கப்படுவதற்கெல்லாம் காரணம் நல்லவர்களுடைய பறக்கத்தல்ல அந்த இடத்துல என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர் நல்ல மஜிலிஸில் இருப்பது என்பது ஒரு கெட்ட மஜிலிஸை விட்டு அவர் தவிர்த்தார் என்பதற்கான ஒரு செய்தி அது கெட்ட மஜிலிசை விட்டு தவிர்த்தார் என்பதற்கான செய்தி எனவே அன்புள்ள சகோதரர்களை மிக முக்கியமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் நல்ல விஷயங்களை கேட்பதை விட்டும் தூரமாகுதல் நல்ல விஷயங்களை விட்டு நாங்கள் தூரமாகுதல் எங்களை என்ன செய்யும் ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளே கொண்டு போய்விடும் அது இதயத்திலே முத்திரை குத்தக்கூடிய நிலையை எங்களுக்கு என்ன செய்யும் ஏற்படுது